الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما كان الله ليعذبهم وأنت فيهم وما كان الله معذبهم وهم يستغفرون. وقال الله تعالى في آية أخرى: فلنسألن الذين أرسل إليهم ولنسألن المرسلين. صدق الله العلي العظيم. அகில உலகையும் படைத்து பரிபாலித்து ரட்சிக்கும் அல்லாஹுவுக்கே எல்லா புகழும் உரித்தானது. சலாத்தும் சலாமும் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களது குடும்பத்தினர், தோழர், தொடர்ந்தோர் அனைவரின் மீதும், உலகில் உள்ள மூமின்களான நல்லடியார்களான ஆண்கள் பெண்கள் அனைவரின் மீதும், குறிப்பாக இறையருளை நாடி ஜுமா தொழுகைக்காக அவனது இல்லத்திலே ஒன்று சேர்ந்திருக்கும் நம் அனைவர் மீதும் என்றும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, இளைஞர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுவதுதான் அவர்கள் மீதான நேசம் என்கிற விஷயத்தை பல்வேறு வகையான செய்திகளின் மூலம் கடந்த வார ஜும்மா உரையிலே நாம் தெரிந்து கொண்டோம். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுவதால் உலகத்திலே புதிய மனிதர்கள் உருவாக வேண்டும், புதிய கலாச்சாரம் உருவாக வேண்டும், புதிய மாற்றங்கள் ஏற்பட வேண்டும், பழக்க வழக்கங்கள் இன்றைய நவீன காலத்திற்கு தகுந்தாற்போல் இஸ்லாத்தினுடைய கலாச்சாரங்களும் பழக்க வழக்கங்களும் எடுத்துக்காட்டப்பட வேண்டும். ஒவ்வொரு மனிதனுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் புது அத்தியாயம் துவங்க வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக புதிய ஆட்சி முறைகளே ஏற்பட வேண்டும். இவற்றையெல்லாம் நோக்கமாக கொண்டுதான் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பப்பட்டதாக திருக்குரான் ஷரீஃபிலே நாம் பார்க்கிறோம். அல்லாஹுடைய தூதர் இந்த உலகத்திற்கு எதற்காக நியமிக்கப்பட்டார் என்கிற கேள்வியோடு நீங்கள் குரானை புரட்டி பார்த்தீர்கள் என்று சொன்னால் இந்த பதில்களெல்லாம் தான் நமக்கு காண கிடைக்கிறது. அவர்கள் பின்பற்றப்படுவதால் உலகத்தில் முக்கியமான மாற்றங்கள் ஏற்பட வேண்டும். மனிதர்களுடைய கண்ணியத்திற்காக வேண்டித்தான் அவர் வந்தார். மனிதர்களை அல்லாஹினுடைய ஹலீஃபாவாக ஆக்குவதற்காக, மனிதர்களை அல்லாஹினுடைய பிரதிநிதிகளாக ஆக்குவதற்காக வந்தார்.
இதற்கு வரலாறு சாட்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மையாக பின்பற்றப்பட்ட பொழுது, முழுமையாக பின்பற்றப்பட்ட பொழுது அது அவர்களை உலகத்தினுடைய தலைவர்களாக, வழிகாட்டிகளாக ஆக்கியது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஃபாலோ மூலமாக, அவர்களை பின்பற்றுவதன் மூலமாக இந்த உலகத்திற்கு அல்லாஹ் கொடுத்திருக்க அருட்கொடை அதுதான். யாரெல்லாம் பின்பற்றுகிறார்களோ இறை தூதர் அவர்களை, அவர்கள்தான் உலகத்தை ஆட்சி செய்வார்கள். உலகத்தினுடைய வழிகாட்டிகளாக அவர்கள்தான் இருப்பார்கள். உலகமே அவர்களைத்தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கும். வரலாறு முழுக்க இதுதான் நடந்திருக்கிறது. யாரெல்லாம் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உண்மையாக இஹ்லாஸோடு முழுமையாக பின்பற்றினார்களோ அவர்கள்தான் உலகத்தின் வழிகாட்டிகளாக இருந்திருக்கிறார்கள். ஒட்டுமொத்த உலகமும் அவர்களைத்தான் எதிர்பார்த்திருந்திருக்கிறது. திருக்குரான் ஷரீஃபிலே அதையெல்லாம் அல்லாஹ் இப்படி சொல்லுகிறான். லகத் மன்னல்லாஹு அலல் முஃமினீன இது பஅஸ ஃபீஹிம் ரசூலம் மின் அன்ஃபுஸிஹிம். அவர்களிலிருந்தே ஒரு இறை தூதரை அவர்களுக்கு மத்தியில் அல்லாஹ் இறக்கி அருளியதன் மூலமாக மோமின்களுக்கு மிகப்பெரிய கிருபையை செய்திருக்கிறான். மிகப்பெரிய நிஅமத்தை அல்லாஹ் அருளியிருக்கிறான். எப்படிப்பட்ட இறை தூதர்? யத்லு அலைஹிம் ஆயாத்திஹி, அவர் அல்லாஹ்வுடைய வசனங்களை ஓதி காட்டுவார். வைசக்கீஹிம், அவர்களை தூய்மைப்படுத்துவார். வயுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மா, வேதத்தையும் வேதத்தை பின்பற்றுகிற ஞானத்தையும் அவர் கற்றுக் கொடுப்பார். வயின் கானு மின் கப்லு லஃபீ லலாலிம் முபீன், இதற்கு முன்னால் அவர்கள் எவ்வளவு பெரிய வழிகேட்டில் இருந்திருந்தாலும் சரி, அவர்களை எல்லாம் இந்த வகையிலே அவர்களை மேன்மைப்படுத்துவார். இறை தூதர் வருவதனுடைய நோக்கம், அனுப்பப்பட்டதனுடைய நோக்கம் இதெல்லாம் தான். அல்லாஹுடைய வசனங்களை ஓதி காட்டுவதிலிருந்து ஆரம்பித்து ஒட்டுமொத்த வழிகேட்டிலிருந்தும் மனிதர்கள், மோமின்கள் விடுவிக்கப்படுவார்கள். திருக்குரான் ஷரீஃபிலே 3வது அத்தியாயம் 164வது வசனம் இதை சொல்லுகிறது என்று சொன்னால், ஒரு படி மேலே சென்று உச்சபட்சமாக அல்லாஹ் சொல்வான், வமை யுத்தில்லாஹ வரசூலஹ, யார் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கீழ்ப்படுகின்றார்களோ ஃபகது ஃபாஸ ஃபௌசன் அதீமா, அவர்கள் மகத்தான வெற்றியை பெற்றுவிட்டார்கள். இப்போ இறை தூதரை பின்பற்றுவது, இறை தூதருக்கு கீழ்ப்படிவதனுடைய நெட் ரிசல்ட்டு உலகத்தின் வெற்றியாளர்களாக ஆவது. அப்போ இன்னைக்கு உலகத்தில் நாம் வெற்றியாளர்களாக இல்லை என்பதுதான் நம்முடைய நிலைமையாக இருக்குமானால், நாம் இறை தூதருக்கு முழுசா இத்தாத்து செய்யலைங்கிறது தான் அதோடைய அர்த்தம். இந்த வசனத்தின் அடிப்படையில் அல்லாஹ் திட்டவட்டமாக சொல்லுகிறான், வமையுத்தில்லாஹ வரசூலா, யார் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கீழ்ப்படுகிறார்களோ ஃபகத் ஃபாஸ ஃபௌசன் அதீமா, திட்டவட்டமாக அவர்கள் மகத்தான வெற்றி அடைந்து விட்டார்கள். போற போக்கில் வெற்றி அடைந்துட்டார்கள் சொல்லல, ஃபகது என்கிற வார்த்தையை சொல்லித்தான் இதனை எடுத்து வைக்கிறான். ஃபகதுன்னு சொன்னா கன்ஃபார்ம், கட்டாயமாக அவர்கள் வெற்றியாளர்கள் என்று சொல்லுகிறான். அப்ப இறை தூதர் பின்பற்றப்படுவதால் உலகத்தினுடைய தலைவர்களாக வெற்றியாளர்களாக யார் அவர்களை பின்பற்றுகிறார்களோ அவர்கள் ஆவார்கள். 33வது அத்தியாயம் 71வது வசனம் இதை சொல்லுகிறது. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த காலத்திலே முஸ்லிம் அல்லாதவர்களால் அவர் புறக்கணிக்கப்பட்டார். நான் முஸ்லிம்களால் அவர் புறக்கணிக்கப்பட்டார். ஆனால் இன்றைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம்களாலேயே புறக்கணிக்கப்படுகிறார் என்று சொன்னால் அது மிகையான வார்த்தை அல்ல. அவர் வீடுகளிலே பள்ளிகளிலே புகழப்படுகிறார். அவர் பயான்களிலே பெருமைப்படுத்தப்படுகிறார். உச்சகட்டமாக ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சித்தரிக்கப்பட்டதைப் போல அவர் ஒரு தெய்வீக சக்தியாக அசாதாரணமானவராக சித்தரிக்கப்படுகிறார். அந்த அளவுக்கு பயானிலே அவருக்கு உயர்ந்த அந்தஸ்து கொடுக்கப்படுகிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக நேரடியாக நானே கேட்ட விஷயம் ஒரு பயான்ல என்ன, அல்லாஹ் தான் முஹம்மது என்கிற மனித உருவில் வந்தான். அவதார கொள்கை. முஸ்லிம் அல்லாதவரிடத்திலே கடவுள் மனித உருவிலே அவதாரம் எடுத்து வருவான் என்று சொல்லப்படுகிறதே, அதே மாதிரி சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் வேற இல்லை, ரசூல் வேற இல்லை, ரெண்டும் ஒரே ஆளு தான் என்கிற அளவுக்கு இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த எச்சரிக்கையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களோ, ஈசா நபியை அவரை பின்பற்றியவர்கள் அவரை கடவுளுக்கு சமமாக உயர்த்தியதைப் போல என்னை புகழ்ந்து புகழ்ந்து கடவுளுடைய இடத்துக்கு கொண்டு போயிடாதீங்க என்று எந்த எச்சரிக்கையை சொன்னார்களோ அந்த எச்சரிக்கையை முழுக்க முழுக்க புறக்கணித்து அல்லாஹ்வுடைய இடத்திலே கொண்டு போய் வைக்கிற அளவுக்கு அவர் ஒரு அசாதாரணமான சக்தியாக சித்தரிக்கப்படுகிறார். ஆனால் முஸ்லிம்களால் அவர் புகழப்படுகிற அளவுக்கு, பயானிலே அவர் பெருமைப்படுத்தப்படுகிற அளவுக்கு வாழ்க்கையிலே, சொந்த வாழ்க்கையிலே ஒரு முன்மாதிரியாக கொள்ளப்படுவதில்லை. முஸ்லிம்களுடைய வாழ்க்கையிலே ரசூல்லா ரோல் மாடலா இல்லை. அது அல்லாஹ்வுடைய தூதருடைய குற்றம் இல்லை. ரோல் மாடலா இல்லைன்னு சொன்னாக்கா ரசூல்லா ரோல் மாடல் இல்லைன்னு சொல்லலை. முஸ்லிம்களுடைய வாழ்க்கையில் ரசூலுல்லா ரோல் மாடலா இல்லை, வேற யாரோ ரோல் மாடலா இருக்கிறார்கள். நாளைக்கு மறுமையில அல்லாஹனுடைய கருணைக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஷஃபாத்து கிடைக்கணும். ஷஃபாத் மீன் பரிந்துரை, சிபாரிசு கிடைக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாட்ட மோமின்களுக்காக, மோமின்களில் தப்பு தண்டா செஞ்சவங்களுக்காக பாவ மன்னிப்பு கேட்பாங்க.
பரிந்துரை செய்வார்கள், எனக்காக அவங்கள மன்னிச்சிரு அல்லாஹ் என்று கேட்டுக்கொள்வார்கள். அந்த ஷஃபாத், ரசூலுல்லாஹ்வுடைய பரிந்துரை சிபாரிசு நமக்கு கிடைக்க வேண்டும். அவர் அல்லாஹ்விடத்திலே நமக்காக வாதாடுபவராக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் முஸ்லிம்கள் அவர்கள் மீது நேசம் வைக்கணும் என்று சொல்லுகிறார்கள். ரசூலுல்லாஹ் மேல நேசம் வச்சா நாளைக்கு ரசூலுல்லாஹ்வுடைய ஷஃபாத்து நமக்கு கிடைக்கும். இந்த ஷஃபாத் என்கிற பேரில் தான் நபி நேசம் வைக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் உண்மையில் அந்த ஷஃபாத் சிபாரிசு யாருக்கு கிடைக்கும் என்பதை விட யாருக்கு கிடைக்காது என்கிற விஷயம் குர்ஆன்ல சொல்லப்பட்டிருக்கு. அல்லாஹுடைய தூதரை பார்த்து ஒரு குறிப்பிட்ட பஞ்சாயத்து விஷயத்தில், ஒரு குறிப்பிட்ட வழக்கு விஷயத்தில் அல்லாஹ் இப்படி சொல்கிறான், வலா தக்குன் லில் ஹாயினீன ஹசீமா. நபியே, நீர் நம்பிக்கை துரோகம் செய்பவர்களுக்கு வாதாடுபவராக இருக்க வேண்டாம். யாரெல்லாம் நம்பிக்கை துரோகம் செய்கிறார்களோ அவர்களுக்கு நீங்க வக்கீலா இருக்கக்கூடாது. ஹசீம்னு சொன்னானாக்கா வாதாடுபவர். துரோகிகளுக்கு நீங்கள் வக்கீலாக இருக்கக்கூடாது. 4வது அத்தியாயம் 105வது வசனம். அப்போ முஸ்லிம்கள் நம்பிக்கை துரோகிகளாக இருந்தால், நம்பிக்கை துரோகம்னா யாருக்கு நம்பிக்கை துரோகம் செய்கிறது? அல்லாஹ்வுக்கு நம்பிக்கை துரோகம் செய்கிறது, அல்லாஹ்வுடைய தூதருக்கு நம்பிக்கை துரோகம் செய்வது, இஸ்லாத்திற்கு நம்பிக்கை துரோகம் செய்வது, முஸ்லிம்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்வது, ஏன் முஸ்லிம் அல்லாதவர்களுக்கே நம்பிக்கை துரோகம் செய்பவராக இருந்தாலும் ரசூலுல்லாஹ்வுடைய ஷஃபாத்தோ வக்காலத்தோ நமக்கு கிடைக்காதுன்னு அர்த்தம். உண்மையில் இந்த வசனம் இறங்கிய பின்னணியே ஒரு நான் முஸ்லிம் சம்பந்தப்பட்ட விஷயம்தான். ஒரு நான் முஸ்லிமுக்கு பாதகமாக முஸ்லிம் செயல்பட்ட பொழுது முஸ்லிம் என்பதற்காக வேண்டி நீங்க என்ன செய்யக்கூடாது? முஸ்லிம்க்கு நீங்க சப்போர்ட்டா இருக்கக்கூடாது, முஸ்லிம்களுடைய வக்கீலா நீங்க இருக்கக்கூடாது. என்ன காரணத்தினால? முஸ்லிம்கள் நம்பிக்கை துரோகம் செய்பவர்களாக இருந்தால் ரசூலுல்லாஹ் சப்போர்ட்டிவா இருக்கக்கூடாது என்ற விஷயத்தில் தான் இறங்குச்சு அந்த செய்தி தனி. அப்ப முஸ்லிம்கள்ல யாரெல்லாம் நம்பிக்கை துரோகம் செய்பவர்களாக இருந்தாலும் அவங்க ரசூலுல்லாஹ்வை புகழ்றனால மட்டும் ஷஃபாத்துங்கிறது கிடைச்சிராது. இந்த முஸ்லிம்களுடைய கொள்கை எப்படி இருக்கணும், முஸ்லிம்களுடைய நடத்தை எப்படி இருக்கணும், அவருடைய நல்லொழுக்க பண்புகள் எப்படி அமையணும், நட்பிலும் பகைமையிலும் எந்த சட்டத்தை அவர்கள் கடைபிடிக்கணும், முஸ்லிம்களாகிய இவர்கள் மீது சுமத்தப்பட்டிருக்கக்கூடிய கடமைகள் என்னென்ன, இதையெல்லாம் எப்படி நிறைவேற்றணும்? எது முஸ்லிம்களுக்கு சத்தியம், எது முஸ்லிம்களுக்கு அசத்தியம், எதனை முஸ்லிம்கள் பின்பற்றணும், எதனை முஸ்லிம்கள் விட்டுவிடணும், முஸ்லிம்கள் யாரோடு தொடர்பு வைத்துக் கொள்ள வேண்டும், யாரோடு தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாது, முஸ்லிம்களுக்கு நண்பர்கள் யார், பகைவர்கள் யார், முஸ்லிம்களுக்கு கண்ணியமும் வெற்றியும் நற்பயன்களும் எதில் இருக்குது, எதில் கேவலமும் நஷ்டமும் இருக்கிறது, எதில் ஏமாற்றம் இருக்கிறது, இந்த மாதிரியான கேள்விகளுக்கான பதில்களை எல்லாம் முஸ்லிம்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட கேட்கறது இல்லை. இன்றைய காலகட்டத்தில் முஸ்லிம்கள் இந்த பிரச்சனைகளுக்குரிய தீர்வையெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட கேட்கிறத விட்டுட்டாங்க. இவைகளுக்கான தீர்வுகளை இன்றைய முஸ்லிம்கள் யார்கிட்ட கேட்கிறாங்கன்னு சொன்னா, உலகாதாயவாதிகள், நாத்திகர்கள், இணை வைக்கக்கூடியவர்கள், இஸ்லாத்தை மறுப்பவர்கள், இஸ்லாத்தை எதிர்ப்பவர்கள், வழிகட்டவர்கள், சுயநலவாதிகள், அவங்கவுங்க மனசுக்குள்ளேயே மறைஞ்சிருக்கக்கூடிய சைத்தான்கள், இவங்கள்ட்ட கேட்கிறாங்க. என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது? அல்லாஹ்வுடைய தூதர் அங்க இருக்கட்டும், என் மனசு என்ன சொல்லுது, அல்லது என்னுடைய அரசியல் கட்சி தலைவன் என்ன சொல்றான், இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கான தீர்வை ரசூல்லாட்ட கேட்கிறத விட்டுட்டு உலகாதாயவாதிகளிடத்தில் கேட்டு நடைமுறைப்படுத்துபவர்களாக முஸ்லிம்கள் மாறிட்டாங்க. அவர்கள் தரக்கூடிய ஆலோசனைகளையும் வழிகாட்டுதல்களையும் தான் நடைமுறைப்படுத்துகிறார்கள். நான் இதை ஆதாரபூர்வமாக எடுத்து சொல்ல முடியும், பல தடவை சொல்லவும் செஞ்சிருக்கிறேன். திருமண பிரச்சனைகள், விவாகரத்து, ஹுலா மாதிரியான விவகாரங்களுக்கு பள்ளிவாசலுக்கு வர்றாங்க ரெண்டு குடும்பத்தை சேர்ந்தவர்கள். ரெண்டு குடும்பத்தினரவங்க எதிர்பார்க்கிறது என்ன தெரியுமா? பள்ளிக்காரங்க எங்களுக்கு சாதகமாக தான் இருக்கணும். இது சாத்தியமா? ரெண்டு தரப்புக்கும் பள்ளி சாதகமாக இருக்க முடியுமா? யாரா தப்பு பண்ணியிருக்கிறாங்களோ அவங்களுக்கு பாதகமாக தான் தீர்ப்பு சொல்ல முடியும். யார் நல்ல விதமாக நடந்து கொண்டார்களோ அவர்களுக்கு சாதகமாக தான் இருக்க முடியும். ஆனால் ரெண்டு தரப்புமே பள்ளிக்காரங்க எங்களுக்கு சாதகமாக இருந்தால் தான் அவங்க பள்ளிக்காரங்க. ஒரு கால் வழங்கப்படுகிற பஞ்சாயத்தினுடைய தீர்ப்பு ரெண்டு குடும்பத்தில் ஏதாவது ஒரு குடும்பத்துக்கு பாதகமாக இருந்துச்சுன்னு வச்சுக்குங்க, என்ன செய்வாங்க? உங்கள் பஞ்சாயத்து எங்களுக்கு பிடிக்கல, நாங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் பார்த்துக்கிறோம், கோர்ட்டில் பார்த்துக்கிறோம் என்று சொல்கிறார்கள் என்று சொன்னால் அதனுடைய அர்த்தம் என்ன? அல்லாஹ்வுடைய சரியத்து எங்களுக்கு வேண்டாம், எங்கள் பிரச்சனைக்கான தீர்வுகளை உலகாதாயவாதிகளான மனிதர்கள் உருவாக்கிய சட்டங்களின் அடிப்படையில் பார்த்துக்கிறோம் என்று திரும்பி போகிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் இறை தூதர்களை பின்பற்றுபவர்களா, இஸ்லாத்தை பின்பற்றுபவர்களா, இல்லை இஸ்லாத்துக்கு துரோகம் செய்பவர்களா? யோசிச்சு பார்க்க வேண்டிய விஷயம். அப்போ தங்களுடைய வாழ்க்கையினுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வை அல்லாஹ்வுடைய தூதரிடம் கேட்பதை விட்டுவிட்டு உலகாதாயவாதிகளிடத்தில் கேட்க ஆரம்பித்து விட்டார்கள்.
அல்லாஹ் சொல்லுவான், 16வது அத்தியாயம் 36வது வசனம், வலக்கது பாசனா ஃபீ குல்லி உம்மத்தி ரசூலா. எல்லா சமுதாயத்திற்கும் நாம இறை தூதர்களை அனுப்பியிருக்கிறோம். என்னத்துக்கு அனுப்பியிருக்கிறோம்? அனிஅபுதுல்லாஹ வஜ்தனிபு தாகூத். ரெண்டு விஷயம் இங்க சொல்லப்படுது. அல்லாஹ்வுக்கு இபாதத்து செய்யணும், அதுக்காக வேண்டித்தான் இறை தூதர்களை அனுப்பணும்னு மட்டும் சொல்லி முடிச்சிடல. வஜ்தனிபு தாகூத், அசத்திய சக்திகள், அல்லாஹுடைய சட்டங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய தீய சக்திகளை விட்டு விலகி இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டியும் தான் இறை தூதர்களை அனுப்பி வச்சிருக்கிறோம். அப்ப அல்லாஹ்வுக்கு இபாதத்து செஞ்சா மட்டும் பத்தாது, சைத்தானிய சக்திகளுக்கு எதிராகவும் இருக்கணும். ஃபமின்ஹும் மன்ஹதல்லாஹ், அப்படிப்பட்ட மக்கள்ல சிலருக்கு அல்லாஹ் நேர்வழியை கொடுக்கிறான். வமின்ஹும் மன் ஹக்கத் அலைஹில் லலாலத், வேறு சிலர்கள் மீது வழிகேடு விதிக்கப்பட்டு விட்டது. ஃபசீரு ஃபில் அர்தி, பூமியில சுத்தி பாருங்கள். ஃபல்லுரு கைஃப கான ஆகிபத்துல் முகத்திபீன், இப்படி இறை சட்டங்களை புறக்கணித்து அசத்தியத்துக்கு பின்னால் லலாலத்துக்கு பின்னால் போனவர்களுடைய அந்த பொய்யர்களுடைய முடிவு என்னவாச்சு அப்படிங்கிறத ஊர் உலகத்தை சுற்றி பார்த்து தெரிஞ்சுக்குங்கன்னு அல்லாஹ் சொல்லி முடிப்பான். அதனால் இந்த மாதிரியான விஷயங்களில் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அலட்சியம் செய்துவிட்டு மற்றவங்களுடைய ஆலோசனைப்படி நடக்கிறனால என்ன விளைவு ஏற்படும்னு குர்ஆன் சொல்லுதோ அந்த விளைவைத்தான் இன்றைக்கு முஸ்லிம்களுக்கு விளைவுகள் தான் முஸ்லிம்களுக்கு ஏற்பட்டு இருக்கிறது. ரசூலுல்லாவை அவாய்டு பண்ணினதனுடைய, புறக்கணிச்சதனுடைய, அலட்சியம் செய்ததனுடைய விளைவுகள் உலகத்தில் வாழ்கிற அத்தனை முஸ்லிம்களையும் ஆட்டி படைச்சிட்டு இருக்குது. சரியா சொன்னா பழிதீர்த்துட்டு இருக்குது. ரசூலுல்லாவை அவாய்டு பண்ணா என்ன கதி ஏற்படும் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானோ அதுதான் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய முஸ்லிம்களை வஞ்சம் தீர்த்து கொண்டிருக்கிறது. ரசூலுல்லாஹ் எல்லாத்துக்குமே வழிகாட்டி, எல்லா பிரச்சனைக்குரிய தீர்வும் அவர்கிட்ட இருக்கு. எந்த மாதிரியான வழிகாட்டுதலையும் ரசூலுல்லாட்டிலிருந்து நாம பெற்றுக்கொள்ள முடியும். இதுதான் ரசூலுல்லாவை குறித்து நமக்கு கற்றுத்தரப்பட்டிருக்கக்கூடிய செய்தி, நம்முடைய நம்பிக்கையும் அதுதான். ஆனா இன்னைக்கு நாம அவரிடத்திலே வழிபாடுகளுக்கான வழிகாட்டுதலை மட்டும்தான் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். வழிபாடுகள் என்ன செய்யணும்? ரசூலுல்லாவை பார்த்து செய்யணும். அதற்காக வேண்டி மட்டுமே அவருடைய ஹதீஸுகளை ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறோம். இன்னொரு பக்கம் பார்த்தா ரசூலுல்லாவுடைய பிசிக்கல் பர்சனாலிட்டி சம்பந்தப்பட்ட ஹதீஸ்களை மட்டும் ஆய்வுக்கு எடுத்துட்டு இருக்கிறாங்க. ரசூலுல்லாவை தெய்வீக அம்சம் பொருந்தியவராக சித்தரிப்பதற்கு சாதகமாக சில ஹதீஸுகள் இருப்பதாக நினைத்து கொண்டு ரசூலுல்லாவுடைய பிசிக்கல் பர்சனாலிட்டி, அவருடைய அங்க அடையாளங்கள், அதை மட்டுமே குறிப்பிட்ட ஹதீஸ்களை மட்டும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். வாழ்க்கையினுடைய வழிகாட்டுதலுக்காக வேண்டி ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸுகள் மேற்கோள் காட்டப்பட்டதும் ஆய்வு செய்யப்பட்டதும் ரொம்ப கம்மி. சரியா சொன்னா இறை தூதர் என்கிற பெரும் கடலிலே வெறும் 2 துளியை மட்டும்தான் எடுத்து நாக்கில் தொட்டு நக்கிட்டு இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் மிகப்பெரிய கடல். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா தன்னுடைய கருணையின் மூலமாக நமக்காக அனுப்பி வச்ச ரசூலுல்லாவோடு முஸ்லிம்கள் நடந்து கொள்ளக்கூடிய முறைகள், செய்கிற கூத்துக்கள் ரொம்ப நகைச்சுவையாக சிரிப்புக்கிடமானவையாக இருக்கிறது. இதே செயல்களை வேறொரு மனுஷன் வேறொரு வேலையில் செய்வதைக் கண்டால் அவனை பார்த்து நாம் கைகொட்டி சிரிப்போம், பைத்தியக்காரன் என்று பட்டம் கொடுப்போம். யோசிச்சு பாருங்க, நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு மனுஷன் ஒரு மெடிக்கல் புக்கை கொண்டு வந்து பக்தியோடு படிச்சுட்டு இருக்கிறான். அந்த புக்கை எழுதின ஆளை புகழ்ந்துட்டு இருக்கிறான். உடம்பு சரியில்லாதவன், நோய்வாய்ப்பட்டிருக்கிறவன் மெடிக்கல் புக்கை பக்தியோட படிக்கிறான், எழுதின ஆளை புகழ்ந்துட்டு இருக்கிறான். அப்படி புகழ்ந்தாலே போதும் தன்னுடைய எல்லா நோயும் போயிரும் அப்படின்னு நினைக்கிறான்னு வச்சுக்கோங்க. அவனை பற்றி நாம் என்ன சொல்லுவோம்? அவனோட மூளை கெட்டு போச்சு, அவனை பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு அனுப்புங்க, அப்படித்தான் சொல்லுவோம். ஆனால் நோய்களை தீர்ப்பதற்காக அல்லாஹ் அனுப்பி வச்சிருக்கக்கூடிய மருத்துவரான இறை தூதரோடு அருமருந்தான ஹதீசுகளோடு முஸ்லிம்கள் இன்னைக்கு அப்படித்தான் நடந்துட்டு இருக்கிறாங்க. முஸ்லிம்கள் இறை தூதரை அப்படித்தான் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள், அப்படித்தான் வச்சிட்டு இருக்கிறாங்க. நம்ம நடைமுறையில் பார்த்து புரிஞ்சுக்க முடியுது. ரசூல்லா விஷயத்தில் முஸ்லிம்கள் எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்கிற சம்பவங்களை வச்சு நம்மால் அப்படி புரிஞ்சுக்க முடிகிறது. அவரை புகழக்கூடியவர்கள் அவரை புகழ்றனால மட்டுமே எல்லா பிரச்சனையும் ஓடி போயிரும் நினைக்கிறாங்க. அவருடைய அறிவுரையின் அடிப்படையில் நடக்கலாம் வேண்டியதில்லை. அவர் எதையெல்லாம் தீமைகள் என்று சொல்லுகிறார்களோ அதையெல்லாம் விட்டு விலகணுங்கிற அவசியம் இல்லை. அவரை பாடிட்டு இருந்தால் போதும், புகழ்ந்துட்டு இருந்தால் போதும், எல்லா நோயும் போயிடும். இப்படி இருக்கிற சமயத்தில் தன்னுடைய நோய் நீங்கிறதுக்காக வேண்டி மருத்துவ நூலையும் அந்த நூலை எழுதிய ஆளையும் புகழ்ந்தாலே போதும், தன்னுடைய நோயெல்லாம் ஓடி போயிரும் நினைக்கிறானே, அவனுக்கு நாம் என்ன பட்டம் கொடுக்கிறோமோ அந்த பட்டம் இந்த முஸ்லிம்களுக்கும் பொருந்தும்னு நினைக்கிறது இல்லை. இதில் பெரிய வேடிக்கையான வேதனை என்ன தெரியுமா? அடேய், மருத்துவரை புகழ்ந்தா மட்டும் பத்தாது, அந்த டாக்டர் கொடுத்த வழிகாட்டுதலின் அடிப்படையில் செயல்படணும், அப்போ தான் உன்னுடைய நோய் போகும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களை இவர் டாக்டர் மதிக்கிறது இல்லை, டாக்டர் திட்டுறாரு அப்படின்னு சொன்னால் என்ன செய்யறது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழக்கூடாதுன்னு யாருமே சொல்ல முடியாது. ஆனால் அந்த புகழ் எப்படி இருக்கணுங்கிறதுல தான் வித்தியாசப்படுது. எல்லாரும் ரசூலுல்லாவை மதிக்கக்கூடியவர்கள், ரசூலுல்லாவை புகழக்கூடியவர்கள் தான். யாருமே ரசூலுல்லாவை புகழக்கூடாதுன்னு சொல்லவே முடியாது. புகழ் என்கிற விஷயத்தில் வேறுபடுறது தான் இங்க இருக்கக்கூடிய பிரச்சனை. ஆனா நடக்கிறது என்ன தெரியுமா? ரசூலுல்லாவை புகழ்ந்தா மட்டும் பத்தாது, அவரை பின்பற்றணும்னு சொன்னா அவங்க ஆன்டி ரசூலுல்லா, ஆன்டி ஹுப்பு என்று சொல்லிடுறாங்க. எப்படி பிஜேபிக்காரர் செய்யக்கூடிய அநியாயத்தை சொல்லி காட்டினா அவன் உடனே என்ன தெரியுமா செய்வான்? ஆன்டி இந்தியன் தான். பிஜேபியை திட்டினாலே இந்தியாவுக்கு எதிரானவன், பிஜேபிக்கு எதிரானவன் இல்லை, இந்தியாவுக்கே எதிரானவன் அப்படிங்கிற மாதிரி சித்தரிக்கிறானா இல்லையா? ஆன்டி இந்தியன். அப்ப ரசூலுல்லாவை புகழ்ந்தா மட்டும் பத்தாது, புகழக்கூடாதுன்னு யாரும் சொல்லலை, புகழ்ந்தா மட்டும் பத்தாது, அவரை பின்பற்றணும், அதுதான் உண்மையான நேசம் சொன்னா இவன் ஆன்டி ரசூலுல்லா, ஆன்டி சுன்ன ஜமாத்து என்று சொன்னால் இதை விட வேடிக்கை என்ன சொல்ல முடியும், வேதனை என்ன சொல்ல முடியும்? இன்னைக்கு அதுதான் நடந்துட்டு இருக்குது. யோசிச்சு பாருங்க. சிரிக்கிறதுக்காக வேண்டியோ அல்லது மற்றவர்களை ஒரு அண்டர் எஸ்டிமேட் பண்றதுக்காக வேண்டியோ டீக்ரேட் பண்றதுக்காக வேண்டியோ இதை சொல்லலை. நடந்துட்டு இருக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை கொஞ்சம் சமூக கவலையோடு மார்க்க கவலையோடு ஆழமா யோசிச்சு பார்த்தா அல்லாஹ்வுடைய தூதருக்கு மிக மட்டமான முறையிலே அநீதி இழைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். அதனால தான் உரையின் ஆரம்பத்தில் நான் சொன்னேன், அன்றைக்கு முஸ்லிம் அல்லாதவர்களால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புறக்கணிக்கப்பட்டார்கள். இன்னைக்கு முஸ்லிம்களாலேயே அவர் இந்த வகையில் புறக்கணிக்கப்படுகிறார். இறை தூதரை நம்புவதாக சொல்லக்கூடிய முஸ்லிம்கள், அவர் மீது நாங்கள் மட்டும்தான் நேசம் வைத்திருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய முஸ்லிம்கள், அவருக்காக வேண்டி நாங்கள் உயிரையும் கொடுப்போம் என்று சொல்லக்கூடிய முஸ்லிம்கள், அவர் இழிவுபடுத்தப்பட்டால் ஒருபோதும் நாங்கள் சகித்து கொள்ள மாட்டோம் என்று சொல்லக்கூடிய முஸ்லிம்கள், அவங்க தான் இந்த அநியாயத்தையும் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. யோசிச்சு பார்க்கணுமா இல்லையா? அன்பானவர்களே, நாம நினைச்சா ரசூலுல்லாவை நம்ம கூட வச்சுக்க முடியும். வச்சுக்கணும்னு அல்லாஹ் சொல்றான். அது எப்படி? அவங்க தான் மௌத்தா போயாச்சே, மௌத்தா போன ஆளை எப்படி நம்ம கூட வச்சுக்கிறது? சாத்தியமா இது? ஆனால் அல்லாஹ் இறை தூதரை உங்களோடு வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறான். அப்படி வைத்து கொண்டிருக்கிற காலம் வரைக்கும் உங்களுக்கு எந்த இறை தண்டனையும் வராதுன்னு சொல்றான். எப்படி வச்சுக்கிறது என்று கேட்டால், நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயத்துக்கும் ரசூலுல்லாவை முன்மாதிரியாக கொள்கிற பொழுது நம்முடைய குடும்பத்தில் அவரை ஒருவராக ஆக்கிக் கொள்கிறோம்னு அர்த்தம். ஃபேமிலியில் வயது முதிர்ந்தவர்கள், அனுபவஸ்தர்கள், காரியஸ்தர்கள், முக்கியஸ்தர்கள் இருப்பாங்க. வீட்டுக்குள்ள குடும்பத்தில் எது நடக்கிறதா இருந்தாலும் அவர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்குவோம். அனுபவஸ்தர், வயசானவர், பெரியவர், அவர்கிட்ட கேட்டு செயல்படுவோம் என்று சொல்லி குடும்பத்தில் ஒரு மூத்தவரை வச்சிருப்பாங்க, அவருடைய ஆலோசனைப்படி செயல்படுவாங்க. அதே மாதிரி நம்முடைய குடும்ப விவகாரம், தொழில் வியாபாரம், சமூக விவகாரம், அரசியல் விவகாரம் எல்லாத்துலேயும் ரசூல்லா என்ன செய்தாங்க, என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டு செஞ்சால் ரசூல்லாவை நம்ம கூடவே வச்சுக்கிற மாதிரி, நம்முடைய குடும்பத்தில் ஒருவராக வச்சுக்கிட்ட மாதிரி. அதுதான் ரசூல்லாவை நம்ம கூட ஹயாத்தோட வச்சுக்கிறது. அப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்மோடு வைத்து கொண்டிருக்கக்கூடிய காலமெல்லாம் நிச்சயமாக அல்லாஹுடைய தண்டனை நம் மீது இருக்காதுன்னு அல்லாஹ் சொல்கிறான். 8வது அத்தியாயத்தில் 33வது வசனம், வமா கானல்லாஹு லியுஅஸிபஹும் வ அன்த ஃபீஹிம். இறை தூதர் அவர்களை நீங்கள் அவங்கள்ட்ட இருந்திருக்கக்கூடிய காலமெல்லாம் அல்லாஹ் ஒருபோதும் தண்டனையை இறக்க மாட்டான். வமா கானல்லாஹு முஅஸிபஹும் வஹும் யஸ்தக்ஃபிரூன். செய்த பாவத்துக்கு அவங்க மன்னிப்பு தேடிட்டு இருக்கிற காலம் வரைக்கும் தண்டனை நான் கொடுக்க மாட்டேன். அல்லாஹ்வுடைய தண்டனை வராமல் இருக்கிறதுக்கு ரெண்டு காரணத்தை சொல்கிறான். ரசூலுல்லாவை கூட வச்சுக்குங்க, அல்லாஹ்வுடைய தண்டனை உங்களுக்கு வராது. அப்படியானால் இறை தூதரை நாம் பின்பற்றுகிற காலமெல்லாம் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு நமக்கு இருந்துட்டு இருக்குன்னு அர்த்தம். ஒரு கால் தவறு செய்து விட்டோம் என்று சொன்னால் அதற்காக அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்டுக்கொண்டிருக்கிற காலமெல்லாம் அல்லாஹ்வுடைய தண்டனை வராதுன்னு அர்த்தம். இதை பார்க்கிறோமா இல்லையா? கடைசியாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நாம் நாளைக்கு மறுமையில் விசாரிக்கப்படுவோம். அவங்கள பற்றி நாம் ஆன்சர் பண்ண வேண்டி இருக்கும். நம்மளை பற்றி, நம்ம செயல்களை பற்றி மட்டும் நாம் பதில் சொல்றதில்லை, ரசூலுல்லாவை குறித்தும் நாம் பதில் சொல்ல வேண்டியிருக்கும். 7வது அத்தியாயத்தில் 6வது வசனம் என்ன சொல்கிறது? ஃபல நஸ்அலன்னல்லதீன உர்சில இலைஹிம். எந்த மக்களிடம் தூதர்கள் அனுப்பப்பட்டார்களோ அந்த மக்களிடத்திலே நாம் விசாரணை நடத்துவோம். வல நஸ்அலன்னல் முர்சலீன். அந்த தூதர்களிடத்திலும் தூதுத்துவ கடமையை அவர்கள் எதுவரை நிறைவேற்றினார்கள், அதுக்கு மக்கள்கிட்ட என்ன பதில் கிடைத்தது என்பது பற்றி தூதர்களையும் விசாரிப்போம். அப்ப தூதர்களையும் அல்லாஹ் விசாரிப்பான். எந்த சமுதாயத்திற்கு அவர்கள் தூதராக அனுப்பப்பட்டார்களோ அவர்களையும் விசாரிப்பான். இப்படி ஒருத்தர் அனுப்பி வச்சனே, அவர் என்ன சொன்னாரு, சொன்னதை நீங்க கேட்டீங்களா? எல்லா விசாரணையும் இருக்கும். அவர்களும் விசாரிக்கப்படுவார்கள், நாமும் விசாரிக்கப்படுவோம். அப்ப நிச்சயமாக அந்த விசாரணை என்பது இறை தூதர்களை பற்றி அல்லாஹ் நம்மிடத்தில் விசாரிக்கிற அந்த விசாரணை என்பது நீ ரசூலுல்லாவை புகழ்ந்துட்டு இருந்தியா என்கிற விசாரணையாக இருக்காது. மாறாக அவரை எந்த அளவுக்கு நீ பின்பற்றினாய் என்கிற விசாரணையாகத்தான் இருக்குங்கிறத சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்வியலை முஸ்லிம்கள் தங்களுடைய சொந்த வாழ்க்கையில் கொண்டு வரணும். அவரை புகழ்வதோடு மட்டும் நின்று விடாமல் இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில் அவரை வாழ வைக்க வேண்டும்.
அப்படி அவரை பின்பற்றுகிற ஒரு வாழ்க்கை முறையை பார்ப்பதன் மூலமாக முஸ்லிம் அல்லாதவர்கள் நம்மளை பார்க்கக்கூடாது, ரசூல்லாவை பார்க்கணும் நம்முடைய வாழ்க்கையின் மூலமாக. ஓ, இவர்தான் ரசூலா, படித்து தெரிஞ்சுக்க கூடாது. முஸ்லிம்களுடைய இறை தூதரை பின்பற்றுகிற வாழ்க்கையை பார்த்து இறை தூதர் புரிந்து கொள்ளப்பட வேண்டும். அப்படி நம்முடைய வாழ்க்கையின் மூலமாக முஸ்லிம் அல்லாதவருக்கு இறை தூதரை அறிமுகம் செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பாரக்கல்லாஹ் பாரக்கல்லாஹு லனா வலக்கும் ஃபில் குர்ஆனில் அதீம் வனஃபானா வ ஈயாக்கும் பில் ஆயாத்தி வ திக்ரில் ஹக்கீம். இன்னஹு தஆலா ஜவாதுன் கரீமும் மலிக்கும் பர்ரு ரஊஃபுர் ரஹீமுன் வ ரப்புன் ஹலீம்.